ஸ்டூடியோ பேர் என்ன?
Vinayaga Studio. அண்ணா ரெடியாக இருந்துங்க அண்ணே. போட்டுண்ணே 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 போட்டு.
கொஞ்சம் மாட்ட விடுங்கப்பா.
தாச்சு, அப்படியே போங்க போங்க போங்க, மெதுவாக போங்க மெதுவாக போங்க. போயிருங்க போயிருங்க. கொஞ்சம் மெதுவாக கொஞ்சம் மெதுவாக கொஞ்சம் மெதுவாக போங்க, கொஞ்சம் மெதுவாக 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 கொஞ்சம் மெதுவாண்ணே கொஞ்சம் மெதுவாண்ணே. மாட்டு வண்டியாக இருந்தால் நம்மளுக்கு மேலே ஏறி போயிடும். ஸ்லோலாம் பண்ண வேணாம், அப்படியே போயிடும். அப்படியே போங்க, அப்படியே போயிருங்க போயிருங்க. அப்படியே அப்படியே மாட்டுக்கு முன்னாடி போயிருங்க. மெதுவாக போங்க மெதுவாக. அண்ணே வழி விடுங்கண்ணே. நம்மளால் புதுசுண்ணே பந்தயத்துக்கு கொஞ்சம் வழியை விடுங்கண்ணே. மெதுவா மெதுவா மெதுவாண்ணே அண்ணே மெதுவாண்ணே அண்ணே மெதுவாண்ணே. அப்படியே போங்கண்ணே அப்படியே போங்கண்ணே.
தலைவா கொஞ்சம் கிட்ட வாங்க தலைவா. அண்ணே அப்படியே மெதுவாக போங்கண்ணே. போங்க போங்க, இந்த மாடுக்கு முன்னாடி போயிருங்க. கொஞ்சம் அப்படியே மெதுவா, கொஞ்சம் மெதுவா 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 மெதுவானே மெதுவானே. ஒவ்வொரு மாடாக தனித்தனியாக காமிப்போம். அப்படியே அப்படியே ஆவரேஜாக போங்க போங்க போங்க, அதே ஸ்பீடிலே போங்கண்ணே. எட்டி போங்க எட்டி போங்க.
மாடு பயப்படுவோம்ல.
மாடு பாயாதுண்ணா, அது பாட்டுக்கு போங்க.
இல்லை மாடு வண்டி முன்னாடி பயப்படுறாங்க.
அதெல்லாம் போகணும். காலில் கட்டியிருக்க வந்துருச்சம்மா. அப்படியே மெதுவாக போனேன். ஆ போயிருங்கண்ணே, அட்வான்ஸாக போய் அலைஞ்சிருங்க. போட்டும்ண்ணே போட்டும்ண்ணே, அட்வான்ஸாக போட்டும்ண்ணே போட்டுண்ணே. மெதுவா மெதுவா மெதுவாண்ணே மெதுவாண்ணே. போண்ணே. இப்படி ரைட் சைடில் போயிருங்கண்ணே, உங்களுக்கு ரைட் சைடில் போங்கண்ணே போங்கண்ணே.
அவ்வளோ அவ்வளோ திரும்ப போகுது.
அப்படியே இருங்க அப்படியே இருங்க. வெட்டாமல் அழகாக ஓட்டுங்கண்ணே. மெதுவாண்ணே மெதுவாண்ணே மெதுவாண்ணே. என்ன தலைவா, மெதுவா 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 தலைவா. ஆ போங்க போங்க, ரொம்ப மெதுவாக பண்ணிடாதீங்க, அப்படியே ஆவரேஜாக போங்க.
போயிருங்க போயிருங்க, போங்க போங்கண்ணே. நீங்கள் போயிட்டு வளைஞ்சிருங்க, நீங்கள் போயிட்டு வளைஞ்சிருங்க, சீக்கிரம் வளைங்க. போயிருங்க, நீங்கள் போய் வளைஞ்சிருங்க, நீங்கள் போய் வளைஞ்சிருங்க. போட்டும்ண்ணே, மாடு வருதுண்ணே, போட்டும்ண்ணே. நீங்கள் திருப்புங்க, போய் திருப்பிங்க, மாடு வந்துருச்சு. போங்க போங்கண்ணே. என்ன பல்சர் ஓட்டுனீங்களா இல்லையா? கீரை குறைச்சிட்டு போங்க. மெதுவாக போங்க, மெதுவாக போங்க. ரெடியாக திரும்பிறீங்கல்ல. மழை வர போகுது. போங்க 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 போங்க. கண்ணாடியில் மாடை பார்த்துங்க. அப்படியே ஓட்டுங்கண்ணே, ஓட்டுங்க ஓட்டுங்க தலைவா. அப்படியே மெதுவா மெதுவா மெதுவா. ஒரே திருவா திருவிறாப்புல இல்லைண்ணா. போங்கண்ணே போங்கண்ணே. ஒரே திருவா திருவிறாப்புல இல்லை, போக மாட்றாப்புல. அந்த வண்டி
அழுத்தி ஓட்டுங்க முன்னாடி.
நார்மலாக போங்க, அப்படியே போங்க, மெதுவாக போங்க, அப்படியே மெதுவா மெதுவா மெதுவா. ஏ வலிக்கி விட போதையா, வலிக்கி விட போதையா.
மாட்டுக்கு மழை பெஞ்சா ஓடும், ஆளுகளுக்கு தான் போகும். போய் பிடிச்சிடலாம். வேற சைடு.